அனைவருக்கும் வணக்கம். இன்று நாம் பார்க்க இருப்பது இரவு தூங்கச் செல்லும் முன் இந்த பத்து விஷயங்களை கடைபிடித்து வாருங்கள். பணப்பிரச்சனை, கடன் பிரச்சனை, மனப்பிரச்சனை எல்லாமே தீரும். முதலில் எப்போதும் இரவு தூங்கச் செல்லும் முன்பு ஒரு துண்டு வெல்லத்தை வாசலில் ஒரு ஓரமாக வைத்துவிட்டு தூங்கச் செல்ல வேண்டும். மறுநாள் காலையில் நீங்கள் எழுந்து பார்த்தால் அந்த வெல்லம் அப்படியே இருந்தால் உங்கள் வாழ்க்கையில் கஷ்டங்கள் தீரப்போவதில்லை என்பது அர்த்தம். வெல்லம் காணாமல் போய் இருந்தால் நிச்சயம் உங்களுடைய வாழ்க்கையில் படிப்படியான முன்னேற்றம் உண்டாக போகிறது என்பதை நீங்கள் கண்கூடாக உணரலாம். அடுத்ததாக பூஜை அறைக்கு சென்று முதலில் விளக்கை குளிர் குளிர்வித்து இருக்கிறோமா இல்லையா என்பதை கட்டாயம் தெரிந்து கொள்ள வேண்டும். அதே போல பூஜை அறையை தூங்கச் செல்லும் முன்பு மூடி வைக்க வேண்டும். பூஜை அறை கதவு இல்லை என்றால் அதற்கு திரை ஒன்றை போட்டு மூடி வைத்து விட்டு பின்னர் தூங்கச் செல்ல வேண்டும். மூன்றாவதாக, வீட்டின் சமையலறை என்பது நம் வறுமையை போக்கும் அன்னபூரணி நிறைந்திருக்கும் ஒரு அம்சம். இரவு தூங்கச் செல்லும் முன்பு சமையல் அறைக்கு சென்று அங்குள்ள அடுப்பு மற்றும் வைத்திருக்கும் மேடை முழுவதும் சுத்தம் செய்ய வேண்டும். மறுநாள் காலையில் நீங்கள் சுத்தம் செய்து கொண்டிருக்க கூடாது. அதற்கு குங்குமம் போட்டு சமையலை ஆரம்பித்தால் வறுமை என்பது ஏற்படாது. நான்காவதாக நாம பார்க்க இருப்பது, தூங்கச் செல்வதற்கு முன்னர் கட்டாயம் ஒரு டம்ளர் தண்ணீர் அடுப்பாங்கரையில் திறந்த நிலையில் வைத்திருக்க வேண்டும். அதே போல ஒரு சிறிய கிண்ணத்தில் கொஞ்சம் சாதத்தை போட்டு தண்ணீர் ஊற்றி வைக்க வேண்டும். இதனால் பசியோடு வரும் அன்னபூரணி நம்மை வாழ்த்திவிட்டு செல்வார். ஐந்தாவதாக, பண தொடர்பான பிரச்சனைகள் தொடர்ந்து உங்களுக்கு ஏற்பட்டு கொண்டே இருந்தால் இரவு நேரத்தில் நீங்கள் தூங்கும் முன்பு ஒற்றைப்படை எண்ணிக்கையில், அதாவது ஒன்று, மூன்று, ஐந்து போன்ற எண்ணிக்கையில் கிராம்புகளை ஒரு அகல் விளக்கில் போட்டுக் கொள்ளுங்கள். ஒரு கற்பூரத்தை வைத்து கிராம்புடன் கற்பூரத்தையும் சேர்த்து எரிய விட வேண்டும். இதன் நறுமணம் வீடு முழுவதும் பரவி இருக்கும். மறுநாள் காலையில் எழும் பொழுது நிச்சயம் உங்கள் வீட்டிற்கு மகாலட்சுமி வந்து தங்குவார் என்பதில் எந்தவித சந்தேகமும் இல்லை. ஆறாவதாக, இரவு தூங்கச் செல்லும் முன்பு அடுப்பாங்கரையில் இருக்கும் எச்சில் பாத்திரங்களை எல்லாம் ஒருபோதும் அப்படியே போட்டு வைத்துவிட்டு தூங்கச் செல்லக்கூடாது. ஏன்னா இதனால நீங்க கழுவாம அப்படியே வைத்திருக்கிறது உங்களுடைய கடன் சுமையை மேலும் அதிகரித்து கொண்டே செல்லும்.
இதனால் நீங்க தூங்க போறதுக்கு முன்னாடி இதையெல்லாம் சுத்தம் செஞ்சு வச்சுட்டு நீங்க தூங்க சென்னீங்கன்னா உங்களோட கடன் சுமை வந்து படிப்படியா குறையும். ஏழாவதாக, கணவன் மனைவிக்கு இடையே பிரச்சனைகள் ஏற்பட்டால் அன்று இரவு தூங்கச் செல்லும் முன்பு ஒரு கண்ணாடி பாத்திரத்தில் கல்லுப்பு நிரப்பி வைத்து விட்டு பாருங்கள். மறுநாள் காலையில் எழுந்ததும் உங்களுடைய பிரச்சனைகள் அனைத்தும் நல்ல முறையில் நிவர்த்தியாகிவிடும். எட்டாவதாக, எப்பொழுதும் இரவு தூங்கச் செல்லும் முன்பு எந்த ஒரு வாக்குவாதத்திலும் ஈடுபடக்கூடாது. தேவையற்ற வாக்குவாதத்துல ஈடுபட்டீங்கன்னா அன்று இரவு நிம்மதியா தூக்கம் வராது. ஒன்பதாவதாக, மகாலட்சுமி நம் வீட்டில் தங்கி இருக்க நம் வீட்டில் இருக்கும் குப்பைகளை ஒருபோதும் இரவு நேரத்தில் வெளியில் கொண்டு போய் கொட்டக்கூடாது. காலையில் எழுந்ததும் அதனை அப்புறப்படுத்திக் கொள்ளலாம். பத்தாவதாக, இரவு தூங்கச் செல்லும் முன்பு நிச்சயம் ஏதாவது ஒரு புத்தகத்தை படியுங்கள். மொபைல் போன், கம்ப்யூட்டர், டிவி போன்ற நவீன உபகரணங்களை ஒதுக்கி வைத்துவிட்டு ஆன்மீக சம்பந்தப்பட்ட புத்தகங்களை நீங்கள் படிக்கும்போது மனதில் தன்னம்பிக்கை வளரும்.